டெய்லி மிரருங்கிற பத்திரிகையில் வந்த மிக முக்கியமான செய்தி இது.
ம்
வேற எந்த மீடியாக்களும் பேசாததுனால தான் நம்ம பேசுகிறோம். தென் மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் ட்ரக் ராக்கெட் நடத்துவதற்கு எல்டிடி எல்டிடிவி அழிஞ்சிருச்சு அப்படின்னு, அந்த சிங்கள இராணுவத்தோடு நடந்த போரில், கடைசி கட்ட போரில் அழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
இருந்தாலும் டார்மெண்ட்டாக இருந்து பல இடங்களில அவங்களோட ஆக்டிவிட்டி அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை மீண்டும் உயிர்த்தெழ செய்வதற்கு அவங்க மிகப்பெரிய அளவில் பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை ரொம்ப விரைவாக அதை வந்து கொண்டு வர்றதுக்கு ஒரு பிஸ்னஸ்ங்கிறது ட்ரக் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் அந்த ட்ரக் மூலமாக ஒரு பயங்கரவாத செயலை நடத்துவதற்கு இன்னொரு அமைப்புக்கும் தேவைப்படுகிறது அந்த தொழில். அதனால டி கம்பெனி அப்படின்னு ஒரு நேரத்தில் பேர், தாவூத் இப்ராஹிம் ஆனால் அவங்க பண்றதுங்கிறத டி கம்பெனி அப்படிம்பாங்க.
and co D company D C.
அவங்களும் பழைய எல்டிடி இவங்க அந்த ட்ரக் குவார்ட்டரில் இருக்கிறவங்களும் சேர்ந்து தென் மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் ட்ரக் பிஸ்னஸில் ஈடுபதற்கான வாய்ப்பு அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான பய இதுவும் நடந்துகிட்டு இருக்கு, பூர்வாங்க வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இப்பொழுது இன்டெலிஜென்ஸ்லேருந்து ஒரு ரெட் அலர்ட் வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இதை பற்றி ஒரு ஆவணப்படம் ஸ்ரீடிவியில் வந்திருக்கிறது. பாலகோதமன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஸ்ரீடிவி நேர்களை போய் பார்க்கணும். அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பஞ்சாப் பார்டர் வழியாக பாகிஸ்தானில் எப்படி போதைப் பொருள் கடத்தப்பட்டு இந்தியா முழுக்க அந்த செயின் பரவி இருக்கிறது. அதே போல அப்படி பரவக்கூடிய அந்த போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டினுடைய கோஸ்ட் மூலமாக எல்டிடிஇ உதவியுடன் ஸ்ரீலங்கா போய் அப்படி ஃபாரினுக்கு போகுது. இப்படி ஒரு route, entry route Punjab, exit route L T T E மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து ஸ்ரீலங்கா, இப்படி நடந்து கொண்டிருப்பதே ஏற்கனவே ஆவணப்படமாக சொல்லியிருக்கிறது. அதை இப்ப உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப என்ன, டைரக்டா எல்டிடிஇ தாவு டி கம்பெனிக்கு டைரக்டா லிங்கே ஏற்பட்டு இருக்கிறது என்பதை உளவுத்துறை தகவல். இது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்து பாருங்க தமிழகத்துல. ஏன்னா தமிழ்நாட்டுல இப்ப எல்டிடிஇ வந்து அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலயும் சரி, அப்ப இருந்து தமிழ்நாட்டுல வந்து பண்ருட்டி காட்டுல எல்லாம் வந்து அந்த முந்திரி தோப்புல வந்து பயிற்சி எடுத்தாங்க. தமிழ்நாட்டினுடைய என்டிஆர் கோஸ்ட் லைனுடைய அந்த எந்தெந்த இடத்துல எப்படி என்ன ஏது எல்லாம் உங்களுக்கு நமக்கு தெரியுதோ அவங்களுக்கு தெரியும்.
அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. வேதாரண்யம், கோடியக்கரை, இந்த பக்கத்தில் ராமநாதபுரம் எல்லாம்.
ஆமா, திருச்சியில அந்த எல்டிடிஇ இருந்த காலகட்டத்துல யமஹா பைக் எல்லாம் காணாம போயிடும், மோட்டார் காணாம போயிடும், பைக் இருக்கும் மோட்டார் மட்டும் காணாம போகும். எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன் எதற்காகவே அதை வித்தே ஒரு மிகப்பெரிய பணத்தை சம்பாதிச்சவர்.
அந்த கட்டுமரத்துல. ஆமா ஆமா சரி, அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப இந்த அளவுக்கு வந்து இவங்க செய்வாங்க, அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க, திருடுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனாலும் கூட தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மக்களை வந்து முட்டாளாக்கி இருக்கிறார்கள்னு பாருங்களேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் என்று சொன்னால் போதும் உடனே எங்களுக்கெல்லாம் மனசு இலகி போயிடும்.
ஏ மோடி பாசிச அரசே அப்படி மோடி இப்படி திட்டுவான். தமிழன் சொன்னா போதும் உடனே அவன் மனசு ஆமா மோடி பண்ணிருப்பார். அப்ப anti Hindi sentiment using Tamil, பிரிவினைவாத போக்கு தமிழை வைத்து. அப்ப தமிழ் தேசியம் பேசக்கூடியவன் ஆனா வந்து அவனை பார்த்த எல்டிடியை வந்து it is pant, Rajiv Gandhi கொன்ன அமைப்பு அப்படிங்கிற அமை ஒரு எண்ணம் வந்து நாடு முழுக்க தான் இருக்கும். தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட எண்ணம் யாருக்குமே கிடையாது. எல்டிடி நம்ம தமிழன், தொப்புள் கொடி.
தொப்புள் கொடி.
அப்படிப்பட்ட எண்ணத்தை இங்கே உள்ள கட்சிகளும் குறிப்பா திமுக திராவிட கட்சிகள் உருவாக்கி இருக்கு. இது ஒரு சாஃப்ட் கார்னர். அப்படிப்பட்ட சாஃப்ட் கார்னர் கூடிய எல்டிடி கையில போதைப் பொருள் கடத்தக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வந்திருக்கின்றது என்பதுதான் மிக ஆபத்தான சூழ்நிலை. இப்ப தமிழ்நாட்டுல ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் கடற்கரை, மெட்ராஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும். இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு எத்தனை இடத்துல கோஸ்ட் கார்டு ஷிப் வரும் உங்களுக்கு நமக்கு தெரியுமா? இல்ல ஆயிரம் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒரு கோஸ்ட் கார்டு ஷிப்பா இருக்கும். அது அப்படியே ஒரு ரொட்டீன் ரோந்து போகும். எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு ரோ கோஸ்ட் கார்டு ரோந்து போகும் என்பது நமக்கு தெரியாது, எல்டிடிக்கு தெரியும். ஏன்னா அதே தொழில் இருந்திருக்கான். அப்ப அப்படிப்பட்ட அவங்க கையில வந்து இந்த ட்ரக்கு டிரான்ஸ்போர்ட் அந்த வந்து வேலை வந்திருக்கிறதுனா ரொம்ப பெரிய ஆபத்து. ஏன்னா இந்தியாவில பாத்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் கோஸ்ட் வந்து தமிழ்நாடு மட்டுமே. என்டையர் கோஸ்ட் கார்டு வந்து ஒவ்வொரு அடிக்கு ஒருத்தர் போய் கோஸ்ட் கார்டு நிறுத்த முடியாது, வாய்ப்பும் இல்லை. தமிழ்நாட்டுல இப்ப ஏதோ ஒரு கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எல்டிடி ஆள் வந்து ஒருத்தன் வந்து பிடிச்சி அவன் வந்து போதை பொருளை பிடிச்சாச்சுன்னு வச்சுக்கலாமே, ஒரு அப்படி ஒரு செய்தி வருது. உடனே என்ன பண்ணுவாங்க, ஐயோகோ இந்த மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர் என்ன போதைப் பொருளை கடத்தலும் திருட்டு பட்டம் சூட்டுகிறது போய் சொல்ல மாட்டாங்க. சொன்ன உடனே இங்க உள்ள மீடியாக்கள் ஆமா ஆமான்னு உடனே டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவனை வெளியே விட்டே ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. ஆகவே தமிழ் உணர்வுகளை கிண்டி விட்டு இங்க உள்ள மக்களை என்ன வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். அப்படிப்பட்ட ஆபத்து இருக்கிறதுனால இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தா வரும். ஏன்னா இந்த ஒரு பாயிண்ட்ல அவன் தப்பிச்சிருவான்.
இதற்காக ஆதரிக்கக்கூடிய கட்சிகளே இருக்குதே.
ஆமா, அவனுக்கு வேணுங்கிறத கொடுத்தா அவன் பேசாம இந்த மாதிரி பேசிடுவான். ஒரே ஒரு ஒரு லைன், தமிழன் பிடிச்சது கோஸ்ட் கார்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், அவ்வளவுதான். இது ரெண்டே ரெண்டு போதும். அதுக்கு மேல யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. அதனால இதுல வரக்கூடிய பணம் வந்து ட்ரக் மூலமா வரக்கூடிய பணம் வந்து அப்படியே கோடி கோடியா வரும். பாம்பேல அந்த அந்த பாம்பே பிளாஸ்டுக்கெல்லாம் காரணமே வந்து இந்த தாவூத் இப்ராஹிமுடைய மணி, இந்த இந்த மணி தான். இன்னும் பாலிவுட் முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருள் வசத்துல சிக்கி இருந்து இப்ப மகாராஷ்டிரா விழித்து கொண்டு அவங்க நெருக்கி பிடிச்ச பிறகு இப்ப இந்த ரூட்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப தமிழ்நாடு ஓபன் ஆகுது. நான் என்ன அர்த்தம், தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டேஞ்சர், ஒரு பெரிய பாதிப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஆனா தமிழர்கள் என்னன்னா தமிழ் தமிழ் என்று சொல்லி ஏமாற்றப்பட்டு கொண்டு தமிழ் என்று பேசி உங்களை கருவறுக்கிறதுக்கு வந்திருக்கான். அது தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு பெரிய எச்சரிக்கை மணியாக, அபாய மணியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.